அந்த பக்கம் போயிடக்கூடாது சரியா? அப்படியே இருக்கட்டும். ஹாய் சிஸ்டர். ஹாய் அண்ணா, வாங்கண்ணா. நீ பேசாதடி பாப்பா. ம், நாங்க நல்லா இருக்கோம் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு அண்ணா, சாப்பிட்டோண்ணா. என்ன ஸ்பெஷல்? புளி புளிசாதம் அண்ணா. புளிசாதம் வடகம் அதான் இன்னைக்கு சாப்பாடு. சத்தம் போடாத, கொஞ்சம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் லேட் ஆகும் சிஸ்டர். ஓகேண்ணா ஓகேண்ணா. வாயை மூடுறியா? இந்தா. வாங்கப்பா, லைவ் பார்க்குற நீங்க மெசேஜ் பண்ணுங்கப்பா. Pragati Pragati my channel வாங்கப்பா. சத்தம் போடாதம்மா. எப்படி இருக்கா? போயிட்டா என் போனை வச்சிட்டாடா. சும்மாயே இருக்க மாட்றா பாரேன். கொஞ்சம் லேட் ஆகும் சிஸ்டர். சரிண்ணா சரிண்ணா. நாங்க சாப்பிட்டு உட்காந்துருக்கோண்ணா. ம் பேசினா என்னது? அவரும் லைக், அனைவரும் லைக் பண்ணுங்க. அஞ்சு பேர் லைவ் பார்க்குறீங்கப்பா, வாங்கப்பா லைக் போடுங்க. என்னோட சேனலை புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Pragati Pragati my channel வாங்கப்பா வாங்கப்பா. இருபது பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க. புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. வாங்க பேசலாம்.
ஆ புரியல. ஒன்றும் இல்லை. சத்தம் போடக்கூடாது சரியா? அனைவரும் லைக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இப்போ அந்த பைய எடுத்துட்டு வா போ. விளையாட்டு ஜாமத்தெல்லாம் எடுத்துட்டு வா மாட்டேன். போமா இப்போ எடுத்துட்டு வாடா. அண்ணா நீங்கள் லைவ் போடலையா? மதியம் போட்டிங்களா போடலையா? நான் காலையில் பார்த்தோம் நான் அதுக்கப்புறம் பார்க்கல. நான் போய் பைய எடுத்துட்டு வா. நான் வரல. அந்த கார் எடுத்துட்டு வா, ரிமோட் கார் இருக்குல்ல அதை எடுத்துட்டு வா. இதை பின் பண்ணுங்க சிஸ்டர். இதை பின் பண்ணுங்க. இதை இதை பின் பண்ணுங்க சிஸ்டர். என்ன என்னடி? ஆ சரி, காரா? கார் வேணுமா? இங்கேயே எடுத்துட்டு வா. இங்கே வா, அங்கே வா, என் கூட வா. நீ போயிட்டு லைவ்ல கட் பண்ணி வா. எது எடுத்த? எது கார் எடு? அதை எடுத்து வா, கார் எடுத்துட்டு வா. கீழே எடுத்து வா, கார். உட்கார், கீழே உட்கார். இதை பின் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னா என்ன? நான் புரியலண்ணா. இதை பின் பண்ணுங்கள் அப்படின்னா வாங்கப்பா. Welcome to my channel Pragati Pragati YouTube channel. இருந்தீங்கன்னா லைக் போட்டுக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மூணு பேர் லைவ் வாட்ச் பண்ணுறீங்க, யார் பண்ணுறீங்க? வாங்கப்பா. வாயிலே வாங்கி போட்டு வந்துடல. இங்கே கொண்டு வாங்கப்பா. Pragati Pragati my channel வாங்க. லைவ் பார்க்குறேன், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க.
வாங்கப்பா, முப்பத்தி ரெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க, ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. வாங்கப்பா, லைவ் பார்க்குற நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க புதுசாக இருந்தீங்கன்னா. முத்தண்ணா லைவ்ல இருக்கீங்களா? ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க. ம். அடுக்கணும் இப்போ நீங்கள் என்ன உட்காந்து அடுக்கு. ம். இந்தா. Welcome to my channel. வாங்க Pragati Pragati YouTube channel வாங்க, லைக் பண்ணுங்கப்பா, மெசேஜ் பண்ணுங்க. ம். அக்கா. ம். வாங்கப்பா, அஞ்சு பேர் லைவ் சாட்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. Pragati Pragati my channel like போடுங்க, மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. வாங்கப்பா. ம். வாயில வைக்கக்கூடாது, அடிப்பாங்க. சூப்பராக இருக்கும், ஆனால் வாயில வைக்கக்கூடாது, சரியா? மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, வாங்க. அனைவரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வாங்க Pragati Pragati யூடியூப் சேனல் வாங்கப்பா வாங்கப்பா.
என்ன? ம் ம். வாங்கப்பா, Pragati Pragati my channel வாங்கப்பா, லைவ் பார்க்குறேன். வாங்கப்பா, லைக் போடுங்கப்பா. அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க. Pragati Pragati my channel like பண்ணுங்க. ஓகே, இது எடுக்காத, இரு. ஆமா. Is looking naughty. Welcome to my channel Pragati Pragati YouTube channel. வாங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. எடுத்துட்டியா?